மெல்லிசை பாட்டு முழங்கிட கேட்டு இதயமே இலகுதா இளமையிலே. நீ மந்திரம் போலே மணித்தமிழாலே இசைக்கிறாய் இழுக்கிறாய் இளவரசே. ஒரு மடமாது இணை பிரியாது இருக்குமோ மறக்குமோ, ஒரு பொழுதேனும் அருவியை மீனும் பிரியுமோ விலகுமோ என்று இந்த லீலையெல்லாம் எல்லை தாண்டி போவது. கைகள் ஏந்தும் வேளையெல்லாம் கண்ணி போகும் பூவிது. முத்தம் தலைவன் இதழ் பதித்திட இதயம் தித்தித்திட புதிய மதுரசம் பொழிந்திட ஆகாய தாமரை அருகில் வந்ததே. நாடோடி பாடலில் உருகி நின்றதே. காவல் அதை தாண்டியே காதல் துணை வேண்டியே ஆகாய தாமரை அருகில் வந்ததே. இந்த பாட்டெல்லாம் ஒருத்தன் வாங்க முடியுமாயா? என்னமோ நான் தான் வாங்கிட்டேன் நான் தான் வாங்கிட்டேன்னு சொல்லிட்டீங்களே. நிலத்தை நீ வாங்கி உன் பேரில் பட்டா பண்ணிட்ட, நிலம் உனக்கா சொந்தம்? செத்து போக போகிற நீ. நிலம் பூமிக்கு தான் சொந்தம். அப்படிதான் இசை. இசை இது ராஜாவோடது. இந்த ராஜா இந்த பூமியோட, அது வாங்க முடியாதியா இதெல்லாம். இதெல்லாம் அதான் சொல்கிறேன்ல, கடவுளை விமர்சிப்பவர்கள் கஷ்டம் வர்றப்போ கடவுளே என்னை காப்பாத்துன்னு சொல்கிற மாதிரி ராஜாவை விமர்சிக்கக்கூடிய எல்லாரும் நாளைக்கு கஷ்டம்னு வர்றப்போ ராஜா பாட்டை போட்டுட்டு தான் தூங்க போகிறீங்க. ராஜாவால் ராஜாவை வசைப்பாடுபவர்கள் ராஜாவுடைய இசையாலேயே ஆசீர்வதிக்கப்படட்டும், அவ்வளோதான்.